அனைவரையும் om saravanabhava Om YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான thirupugazh. ஆம் அன்பர்களே, திருப்பம் தரும் thirupugazh வரிசையில் இன்று நாம் காண இருப்பது maruthamalai thirupugazh. நேற்று கூட மருதமலையில் கும்பாபிஷேகம் நடந்தது. நாம் அனைவரும் கண்டு ரசித்தோம். அத்தகைய மருதமலையானுக்குரிய ஒரு திருப்புகழை பாடி அந்த மருதாச்சல மூர்த்தியின் அருளை நாம் பெறுவதற்கு இந்த thirupugazh ஒன்று போதும் அன்பர்களே. அழகான ஒரு thirupugazh. இந்த திருப்புகழின் பொருளையும் நான் இந்த பாடலின் இறுதியில் கொடுத்துள்ளேன். எனவே மறக்காமல் அந்த பொருளையும் சேர்த்து பாடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, திருப்புகழை பாடலாம். திரிபுரமதனை ஒரு நொடியதனில் எரி செய்தருளிய சிவன் வாழ்வே. திரிபுரமதனை ஒரு நொடியதனில் எரி செய்தருளிய சிவன் வாழ்வே. சினமுடைய சுரர் மனமது வெறுவ மயிலது முடுகி விடுவோனே. சினமுடைய சுரர் மனமது வெறுவ மயிலது முடுகி விடுவோனே. பருவரையதனை உருவிட எறியும் அருமுகமுடைய வடிவேலா. பருவரையதனை உருவிட எறியும் அருமுகமுடைய வடிவேலா. பசலையுடனையும் இளமுலை மகளை மதன் விடு பகழி தொடலாமோ. பசலையுடனையும் இளமுலை மகளை மதன் விடு பகழி தொடலாமோ. கரி திருமுகமும் இடமுடை வயிறும் உடையவர் பிறகு வருவோனே. கரி திருமுகமும் இடமுடை வயிறும் உடையவர் பிறகு வருவோனே. கனதனம் உடைய குரவர்த்தம் மகளை கருணையுடனையும் மணிமார்பா. கனதனமுடைய குரவர்த்தம் மகளை கருணையுடனையும் மணிமார்பா அரவணை துயிலும் அரிதிரு மருகா அவனியும் முழுதும் உடையோனே. அரவணை துயிலும் அரிதிரு மருகா அவனியும் முழுதும் உடையோனே. அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே. அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே. வாருங்கள் அன்பர்களே, இப்பொழுது இந்த பாடலின் பொருளை காணலாம். திரிபுரம் அதனை ஒரு நொடி அதனில், அதாவது அசுரர்களின் திரிபுரத்தை ஒரே நொடி அளவில் எரி செய்து அருளிய சிவன் வாழ்வே, பஸ்மமாக்கிய அத்தகைய ஆற்றல் கொண்ட சிவபெருமான் பெற்ற செல்வமே செல்வகுமாரா என்று கூறுகிறார். மேலும் சினமுடைய அசுரர் மனமது வெறுப, கோபம் கொண்ட அசுரர்களின் மனதில் அச்சம் தோன்றும் வகையில் மயிலது முடுகி விடுவோனே, உனது மயிலினை வேகமாக செலுத்துவோனே என்று கூறுகிறார். அடுத்து பருவரை அதனை உருவிட எரியும், பெரிய கிரௌஞ்ச மலையினை ஊடுருவும்படியாக எரிந்த அருமுகமுடைய வடிவேலா, கூறிய வேலையுடைய ஆறு முகத்தை கொண்ட முருகனே என்று கூறுகிறார். மேலும் பசலையோடு அணையும் இளமுலை மகளை, அதான் உன்னை காணாமல் இருக்கும் ஏக்கத்தினால் பசலை வந்து தவிக்கும் இளமார்புள்ள என் மகளை மதன் விடு பகழி தொடலாமோ, மன்மதன் விடும் மலர்களால் தொலைத்திடலாமோ என்று கூறுகிறார். மேலும் கரி திருமுகமும் இடமுடை வயிறும், யானையின் அழகிய முகமும் பெருத்த வயிறும் உடையவர் பிறகு வருவோனே, உடையவராம் விநாயகருக்கு பின்பு பிறந்தவனே என்று கூறுகிறார். கனதனம் உடைய குறவர்த்த மகளை, அதாவது சிறப்பும் செல்வமும் உடைய குறவர்களது மகள் வள்ளியை கருணையோடு அணையும் மணிமார்பா, கருணையோடு தழுவும் அழகிய மார்பை உடையவனே, அரவணை துயிலும் அரிதிரு மருகா, பாம்பு படுக்கையில் உறங்கும் ஸ்ரீஹரியின் அழகிய மருமகனே என்று கூறுகிறார். மேலும் அவனியும் முழுதும் உடையோனே, இந்த உலகம் அனைத்தனையும் சொந்தமாக கொண்டவனே, இந்த உலகத்தின் அனைத்திற்கும் சொந்தமாக இருப்பவன் யார்? முருகப்பெருமான் தான். மேலும் அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற, அடியவர்கள் வினைகளையும் அசுரர்கள் தரும் துன்பமும் அற்று போகும்படியாக தேவர்களுக்கு இன்பத்தை கொடுத்த முருகப்பெருமானை அவர் போற்றுகிறார்.
அடியவர்கள் வினையும் அமரர்கள் என்று அவர் தேவர்களை கூறுகிறார். அமரர்கள் துயரும் அற அசுரர்களால் அமரர்கள் பெற்ற துயர் நீங்க அருள் உதவும் பெருமாளே என்று கூறுகிறார். இதுதான் இந்த மருதமலை திருப்புகழின் பொருள். அன்பர்களே, தினம்தோறும் இந்த திருப்புகழை பாடி மருதமலையானின் அருளை பெறுங்கள். இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களது நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். om saravanabhava om.